திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியிலிருந்து படியூர் செல்லும் வழியில் அமையப்பெற்ற அருள்மிகு நல்மணீஸ்வரர் திருக்கோயில். இது 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயிலாக சொல்லப்படுகிறது. வீரசோழ சதுர்வேத மங்கலம் காற்றாங்கண்ணி என்றும் அழைப்பர். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்தின் போது விராடபுரம் என்கிற தற்போதைய தாராபுரம் பகுதிக்கு வந்தபோது நகுலன் தன் இழந்த ராஜ்யத்தையும் பதவியையும் மறுபடியும் பெற வேண்டி பிரதோஷ நன்னாளில் வந்து வழிபாடு நடத்தினானாம். ருத்ர மந்திரத்தை கூறி பூஜித்ததால் இழந்த ராஜ்யத்தையும் பதவியும் கிடைத்ததாக செப்பேடுகள் கூறுகின்றன. 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வீர சோழபுரம் என பெயர் பெற்ற இவ்வூரில் வாழ்ந்த சோழர்கள் சிவனை வழிபட்டதால் வீர சோழ சதுர்வேத மங்கலம் என பெயர் வந்ததாம். சோழர்கள் 4 வேதங்களை படித்தவர்களுக்கு தானம் வழங்கினர். கற்றோருக்கு தானம் வழங்கியதால் கற்றாங்காணி எனவும் அழைத்துள்ளனர். இத்திருத்தலத்தை பராந்தக சோழன் கட்டியதாக சொல்லப்படுகிறது. இத்தல இறைவனை வழிபட யமபயம் விலகும், குடும்பத்தில் துர்மரணம் ஏற்படாது என்று பக்தர்களின் நம்பிக்கை. சூரியன் வழிபட்ட தலம் என்பதால் பங்குனி மாதம் 12, 13 தினங்களில் சூரிய கதிர்கள் சுவாமி மீதும் அம்மன் மீதும் படுவது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாயிருக்கும். சிவாய நம.